சற்று முன் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு பரபரப்பான உத்தரவை வெளியிட்டுள்ளது. தொழிலதிபர் ஒருவரின் விருப்பப்படியே தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு நடைபெற்றுள்ளதாக நீதிபதி காட்டமாக தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் ஹென்றி திபேன் தரப்பில் மனித உரிமை ஆணையம் சட்டப்படி உத்தரவுகளை மறு ஆய்வு செய்ய முடியும் என்பதால் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு வழக்கை விசாரிக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. தொழிலதிபர் ஒருவரின் விருப்பப்படியே தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடைபெற்றுள்ளதாக சென்னையில் உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் கருத்து தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு தொடர்பாக மனித உரிமைகள் ஆணையம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி மனித உரிமை செயற்பாட்டாளர் ஹென்றி திபேன் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கில் வாதங்களை முன்வைத்த துணை காவல் கண்காணிப்பாளர் லிங்க் திருமாறன் தரப்பு மனித உரிமை ஆணைய சட்டப்படி ஏற்கனவே முடிக்கப்பட்ட வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என வாதிட்டது. மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் ஹென்றி திபேன் தரப்பில் மனித உரிமை ஆணைய சட்டப்படி உத்தரவுகளை மறு ஆய்வு செய்ய முடியும் என்பதால் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு வழக்கை விசாரிக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தூத்துக்குடி மக்களுக்கு அநீதிக்கு எந்த அதிகாரிகளும் வருந்தவில்லை. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டு காரணமான காவல்துறை அதிகாரிகள் சொத்து விவரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை செய்து இரண்டு வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டிருக்கின்றனர். தூத்துக்குடியில் தொழிலதிபரின் ஒருவரின் விருப்பப்படியே தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடைபெற்றுள்ளது என நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் கருத்து தெரிவித்துள்ளார். இந்த தூத்துக்குடி சம்பவம் நடந்த நேரங்களில் த ஆளுங்கட்சியாக இருந்தது அஇஅதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களான தலைமையிலான ஆட்சி. அப்போது சம்பவம் நடைபெற்ற இந்த தூத்துக்குடி சம்பவம் தொடர்பாக அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டபோது நான் தொலைக்காட்சியில் பார்த்துதான் இந்த சம்பவத்தையே தெரிந்து கொண்டேன் என தெரிவித்தது அப்போதைய ஊடகங்களில் பெரும் விவாதத்தை உண்டாக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது.